அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், புருஷ மோகன மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது சேனலை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய பல சகோதரிகள் புருஷ மோகனம் ஏற்படக்கூடிய மை தயார் செய்யும் முறை பற்றி காணொளி பதிவேற்றம் செய்யுங்கள் என்று கேட்டிருந்தீர்கள். அந்த காணொளி கேட்ட சகோதரிகளுக்காகவும் புருஷ மோகனமை தேவைப்படக்கூடிய சகோதரிகளுக்காகவும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. புருஷ மோகனம் செய்வதற்கு ஏற்ற மூலிகைகளை எவ்வாறு பறிப்பது, மூலிகைகள் என்ன, அதை எந்த முறையில் பயன்படுத்தி மை தயார் செய்வது என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். புருஷ மோகனம் செய்வதற்கு வெள்ளிக்கிழமையில் கீழ்வரும் மூலிகைகளை முறைப்படி உங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கு உகந்த நல்ல நேரத்தில் காப்பு கட்டி எடுத்து வர வேண்டும். இந்த மூலிகைகளானது சிகப்பு ஆமணக்கு, சிகப்பு முள்ளி, மான்செவிக்கள்ளி, அரசமரப் புல்லுருவி, சிகப்பு நாயுருவி, சிகப்பு அகத்தி ஆகிய இந்த மூலிகைகள். இந்த மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டியும் மஞ்சள் குங்குமம் வைத்து படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை பிறந்த மேனியில் நின்று கொண்டு சொல்லி இந்த மூலிகைகளை எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த இந்த மூலிகைகளை நள்ளிரவு 12 மணிக்கு மேல் 3 ஜாமும் தொடர்ந்து கைவிடாமல் காணாக்குரத்தி மூலிகையின் சாற்றினால் இந்த மூலிகைகளை நள்ளிரவு 12 மணிக்கு மேல் தொடர்ந்து 3 ஜாமும் வரையிலும் காணாக்குரத்தி மூலிகையின் சாற்றை கொண்டு மட்டுமே நன்றாக கல்வத்தில் அரைக்க வேண்டும். கைவிடாமல் 3 ஜாமும் அரைத்த பிறகு இந்த மூலிகையின் மையானது தயாராகிவிடும். அனைத்து மூலிகைகளும் நன்றாக மசிந்து சிறந்த மைப்பதத்திற்கு வந்த பிறகு குலதெய்வத்தை மனதில் நினைத்து கற்பூரம் ஏற்றி இந்த மைக்கு கற்பூரம் ஏற்றி இந்த மையை சுற்றிலும் காட்டிவிட்டு குலதெய்வ துதியை சொல்லிக்கொண்டே இந்த மையை எடுத்து பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும். பத்திரப்படுத்திய இந்த மையினை செம்பு, வெள்ளி அல்லது பித்தளை டப்பாக்களில் பதப்படுத்தி வைத்துக்கொண்டு, பித்தளை டப்பாக்களில் பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு தேவைப்படும் பொழுது இதை நீங்கள் நெற்றியில் பொட்டாக வைத்துக்கொண்டு வெளியில் செல்லும் பொழுது புருஷ மோகனம் என்பது ஏற்படும். புருஷ மோகன வசியத்தால் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் நினைத்த ஆணினை உங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு இல்லறமாம் நல்லறத்தில் சிறந்து விளங்க இந்த மையானது உங்களுக்கு உதவும். நமது காணொலியில் வந்துள்ள முறைப்படி அனைத்து மூலிகைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் மையினை தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.